அனைவருக்கும் வணக்கம். தாய்வான் நாட்டிற்கு இந்த அங்கக கரிமம் அடிப்படையிலான கருத்தரங்களை கலந்துட்டுருக்கப்ப முக்கியமாக எங்கே போயிருந்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம த தாய்ப்பை அப்படிங்கிற தலைநகரத்தில் தங்கியிருந்தோம். அங்கேருந்து இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரமுள்ள தாய்ச்சுங் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அங்கே பக்கத்தில் நிறைய வயல்வெளிகள், நம்மளுடைய டெல்டா மாதிரியான அமைப்பு இருந்தது. அங்கே இருந்த இடத்துல விவசாயிகளை நேரில் சந்திக்கிறதுக்கும் அதே நேரத்தில் பல்கலைக்கழகம் என்ன விதமான காரியங்கள் செய்யுது அப்படிங்கிறத பார்க்கவும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவங்க அங்கக கரிமம்னு என்ன சொல்ல வர்றாங்க, அங்கக விவசாயம் அதாவது இயற்கை விவசாயம்னு என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நிறைய மாடுகள் வளர்க்கக்கூடிய பெரிய பெரிய பண்ணைகள் இருக்குது. பன்றிகள், வெள்ளை பன்றி, கருப்பு பன்றி வளர்க்கக்கூடிய பெரிய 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 பண்ணைகள். பெரிய பண்ணைன்னா ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேங்க. மாடு அப்படின்னு எடுத்துட்டோம்னா முப்பதாயிரம் மாடு வச்சுருக்காங்க. பன்னி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் பன்னி இருக்குங்க. இந்த அளவுக்கு இந்த அளவு அளவுலான பண்ணைகள், அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய அந்த தினசரி அதை குளிப்பாட்டுறப்ப வரக்கூடிய தண்ணீர் ப்ளஸ் அதோட கோமியம், அதோடைய சாணம், இதெல்லாம் எடுத்து ஒரு டைஜஸ்டர் மாதிரி ஒரு பயோகேஸ் செய்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் உள்ளே அனுப்புகிறாங்க. அனுப்பிச்சு அதில் வந்து ரியாக்ட் பண்ண வச்சு அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய அந்த எரிவாயுவை, மீத்தேன் எரிவாயுவை பயன்படுத்தி எரிபொருள் தயாரிக்கிறாங்க. மின்சாரம், எரிபொருள் தயாரிக்கிறாங்க. இது ஒரு பக்கம். தயாரித்தது போக அந்த மீதமுள்ள கசடு, சாணம் மற்றும் கோமியம், இதை பன்னிரெண்டாயிரம் லிட்டரு டேங்க்கில் எடுத்துகிட்டு போய் நிலங்களில் அப்படியே கொடுக்குறாங்க. எப்படி எப்போ கொடுக்குறாங்க? அடி உரமாகவும் நாற்பதாவது நாளும். ஒரு ஏக்கருக்கு ஆரம்பத்தில் ஒரு பன்னெண்டாயிரம், நாற்பதாவது நாள் ஒரு பன்னெண்டாயிரம், இவ்வளோதாங்க அவங்க விவசாயமே. இதை கொடுத்துட்டு விட்டுறாங்க. அப்படி விடும்போது அவங்க நெல்லெல்லாம் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நம்பர் ஒன், நம்பர் டூ அப்படி அந்த மாதிரி நம்பர் ஒன் அப்படி தான் சொல்கிறாங்க. அதில் வந்து நம்பர் பதினொன்று அப்படிங்கிறது தான் அதிக விளைச்சல் தரக்கூடிய உணவுக்கான நெல் ரகமாக அவங்க வச்சுருக்காங்க. அதோட விளைச்சல் இந்த மாதிரி கொடுக்குறப்ப அளவுக்கு அதிகமாக கிடைக்கிது அப்படிங்கிறது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, இதை வருட வருடம் அல்லது இரண்டு ஒரு வருஷத்துக்கு இரண்டு பயிர் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் கொடுக்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக அந்த நிலத்தில் சத்துக்கள் அதிகமாகி அந்த சத்துக்கள் அதிகமாகிறதுனாலையும் அங்கக கரிமம் அதிகமாகிறதுனாலையும் நோய் வராமல் இருக்குது, பயிர் ஆரோக்கியமாக இருக்கிறதுனால பூச்சி வராமல் இருக்குது. இதுதான் அவங்க செய்தி சொல்கிறாங்க. இப்போ நம்ம இயற்கை விவசாயத்தில் என்ன செய்கிறோம்? ஜீவாமிர்தம் கொடுக்க சொல்கிறோம். ஆனால் நம்ம கொடுக்குற அந்த பொருளோட அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சாணம் கோமியத்தோட அளவு கம்மி. ஆனால் அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், அவங்க ரெண்டு தடவை கொடுக்குறாங்க, நம்ம ஐந்து தடவை கொடுக்க சொல்கிறோம். அப்படி ஐந்து தடவை ஒரு பயிருக்கு கொடுக்குறப்ப நமக்கு அதோடைய விளைச்சல் வந்து மிகவும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அங்கக கரிமம் அப்படிங்கிறது ப நம்ம வந்து கால்நடை செல்வங்கள் வச்சிருக்கிறப்ப அதோடைய சாணம் கோமியத்தை பயன்படுத்தி அதிகமாக நம்ம நிலத்தில் கொடுக்கறதுனால நம்மளுடைய மண் வளம் அதிகமாகுது, மண்ணில் இருக்கக்கூடிய அங்கக கரிமம் அதிகமாகுது, அதனால் விளைச்சல் அதிகமாகுது. இதுதான் அவங்க நமக்கு கண்ணில் காட்டின ஒரு முக்கியமான விஷயம். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய அரிசியை அவங்க முறையாக நெல் எப்படி சொல்கிறதுங்க, வெயிலே காட்ட மாட்டேங்கிறாங்க. ஒரு நிழல்லே வச்சிருக்கிறப்ப அதோடைய சக்தி வெளியே போகாமல் இருக்குது அப்படிங்கிறதான் அவங்க சொல்லக்கூடிய இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி, முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன செய்கிறோம்னா அந்த அரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்துடுறோம். எடுக்காமல் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, எந்த இடத்துல நமக்கு அரிசி உற்பத்தி அதை அப்படியே நம்ம ஒரு உணவாக நம்ம பயன்படுத்துகிறப்ப அதிலிருந்து நிறைய மேலே ஒட்டி இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்களோடு கூடிய கார்போஹைட்ரேட் நமக்கு கிடைக்கிறதுனால நம்மளுடைய உடல் மிகவும் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு அவங்க உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணுறாங்க. இதுதான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான தொழில்நுட்பங்கள். அங்கக கரிமத்தை அதிகப்படுத்துறது, அரிசியை வந்து முறைப்படுத்துறது, அதை உணவு ச தயார் செய்யும் நேரத்திலையும் முறைப்படுத்தி நம்ம உண்றது. மீண்டும் சந்திப்போம்.